ஹாய் ஒன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம அப்ளிகேஷன்ஸில். என்ன ஓவரால் மிஸ்டேக்ஸ் நீங்கள் பண்ணுறீங்க, அது எப்படி ரெக்டிஃபை பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் டபுள் என்ட்ரி போடக்கூடாது. ரெஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டு வாட்டி போடுறீங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி தப்பாயிருச்சுன்னு இன்னொரு அப்ளிகேஷன் போடுறீங்க. அப்ளிகேஷன் நம்பர்னு ஒன்று வரும் தெரியுங்களா மேலே, அந்த அப்ளிகேஷன் நம்பர் உங்கள் பேர்லேயே ரெண்டு தடவை வரும். நான் என்ன சொல்கிறேன்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போதே கரெக்டாக பண்ணுங்கள். ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிட்டதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ப்ராசஸில் எல்லாமே கரெக்டாக பண்ணுங்கள். அது பொறுமையாக பண்ணுங்கள். எதுக்கு இவ்வளோ அவசரம்னு எனக்கு புரியல. ஸோ 12th mark ஷீட்டும் 10th mark sheet, sorry 12th mark sheet, provisional mark sheet, duplicate mark sheet வந்துருச்சு. உங்களுடைய பிரின்சிபலோட கையெழுத்தும் அண்ட் சீல் இருக்கணும் ஸ்கூலோடது, செக் பண்ணிக்கோங்க. போய் வாங்கலைன்னா வாங்குங்க ஃபஸ்ட்டு. அதை வாங்கிட்டு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சர்டிஃபிகேட் வேறு அப்லோடுங்கள அதில் ஏகப்பட்ட தப்பு பண்ணுறீங்க. என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ரிசல்ட் வந்து காப்பி எடுத்துட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து அதை அப்லோட் பண்ணுறீங்க. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்டேஷன் பண்ண டிஜிட்டல் ஃபார்மில் இருக்கிற கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதே மாதிரி உங்கள் சைன் அப்லோட் பண்ணணும். அந்த சைன் முதல் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேபியில் அப்லோட் பண்ணணுங்கிறது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃபோட்டோவும் என்ன கேபியில் அப்லோட் பண்ணுங்க. ஃபோன்லேயே எடுத்து நிறைய ஆப் இருக்குது இப்போல்லாம், அதிலே பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி ஃபஸ்ட் கிராஜுவேஷன் எதுக்கு, எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு இன்கம் சர்டிஃபிகேட் எதுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் மேண்டிட்டரியாக வேணுங்கிறது இந்த வீடியோவில் பார்த்தலாம். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இதனால தான் உங்கள் அப்ளிகேஷன் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போக மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸில் நேமு, மொபைலு, ஐடி, இந்த mobile number, name, email ID கரெக்டாக கொடுத்துருங்க. Various mobile number, various email ID கொடுக்கும்போது அவங்களே வந்து ஃபேக்குன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆச்சரியம் என்ன சார் பண்ணுறது, அப்போ போய் ரெக்டிஃபை பண்ணிக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் காலேஜில் ஒரு சிலர் வந்து காலேஜில் கொடுத்துருப்பான், ஒரு சிலர் வந்து காலேஜில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருப்பான். அது வேண்டான்னு சொல்லி இவனாக ஒன்று இது ரெடி பண்ணுவான். சாய்ஸ் ஃபில்லிங் டைம்லேயோ இல்லை ரேங்க் லிஸ்ட் வர டைம்லேயோ குழப்பம் ஏற்படும். இந்த ரேங்க் லிஸ்ட் வர டைமில் அப்ளிகேஷன் ரெண்டு அப்ளிகேஷன் இருக்குமா, ரெண்டு என்ட்ரி வரும். அதனால் அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ரெண்டு ரேங்க் லிஸ்ட் போட முடியாதுல்ல. ஸோ அதனால் பொறுமையாக எதாக இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்கள். காலேஜ் கிட்ட கொடுக்கணும்னா அது யோசிச்சு பண்ணுங்கள். நீங்கள் தாங்க எல்லாம் பண்ணணும். எனக்கு எதுவுமே தெரியாதுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளுடைய வீடியோ இருக்கும், எடுத்து பாருங்கள். சரிங்களா? எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, எப்படி அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறது. இப்போ நேமு ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி பண்ணணுமா, 10th mark ஷீட்டில் இருக்கிற மாதிரி பண்ணணுமா? நமக்கு ஆதார் கார்டு ஆப்ஷனல் தான், ஆதார் நம்பர் கூட ஆப்ஷனலாக தான் கேட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் 10th mark ஷீட்டில் என்ன இனிஷியல் எப்படி இருக்கும், விவேக் வி பின்னாடி வருதா வி, இல்லை முன்னாடி வருதா வி, இல்லை விவேக் விஜயகுமார், இல்லை ரெண்டு என்ன பேர் இருக்கோ எப்படி இருக்கோ இனிஷியல் எப்படி இருக்கோ அதே மாதிரி நீ வந்து இதில் டைப் பண்ணணும். இதில் உன் ரெஜிஸ்ட்ரேஷனில் அந்த நேம் தான் உனக்கு நான் எல்லா இடத்துலையும். சரியா? அடுத்த மொபைல் நம்பர் கரெக்டாக கூடியா, இமெயில் ஐடி கரெக்டான மேண்டேரியான எப்பவுமே யூஸ் பண்ணுற இமெயில் ஐடி. TFC centre, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிடுறீங்க, அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது TFC சென்டரை கரெக்டாக கொடுக்க மாட்டீங்க. உங்கள் ஏரியாவில் 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் TFC centre உங்கள் அட்ரஸ்க்கு நிகராக கொடுங்கள். அங்கேயே ஆரோ மார்க் அடித்தா ஓவரால் டிஸ்ட்ரிக்ட் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டும் ஒரு TFC centre கொடுங்க.
7.5 ரிசர்வேஷன் யாருக்கு இருக்கோ அப்ளிகபிளாக இருந்தால் மட்டும்தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் 6லேருந்து 12வது வரைக்கும் படித்தா எஸ் கொடுக்கணும், இல்லைன்னா நோ தான் கொடுக்கணும். அப்படி எஸ் கொடுத்தா நீங்கள் போனோஃபைட் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும். சில ஸ்கூலில் அது தரது இல்லையா, எமிஸ் நம்பர் வச்சு அவங்களே எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் கேளுங்க, போனோஃபைட் சர்டிஃபிகேட் கேளுங்க. வருஷம் வருஷம் கேட்குறாங்க போனோஃபைடு. போனோஃபைடு வந்து லாஸ்ட்டாக படித்த ஸ்கூலில், 12வது படித்த ஸ்கூலில் கேளுங்க. இந்த 12th mark ஷீட்டும் டிசி வாங்க போவீங்களா, அப்பயே கேளுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் யாருக்கு தேவை? அதாவது முதல் பட்டதாரிங்கிறது என்னது? நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்தில் யாரும் படிச்சிருக்கக்கூடாது, டிகிரி முடிச்சிருக்கக்கூடாது. இன்கேஸ் தங்கச்சி, அக்கா, இல்லை அண்ணன், தம்பி, இல்லை அப்பா, அம்மா, பாட்டி, தாத்தா வரைக்கும் நீங்கள் யாருமே டிகிரி முடிச்சிருக்கக்கூடாது. நீங்களாக தான் ஃபஸ்ட்டு இருக்கணும், அவங்களுக்கு தான் எலிஜிபிள். அந்த ஃபஸ்ட் கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணணும் அப்படின்னா 20 நாள் 15 நாள் டைம் எடுக்குது. அப்போ நீங்கள் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ண முடியும். ஸோ நீங்கள் அதுக்கு வெயிட் பண்ணி பண்ணுங்கள். எஸ் கொடுத்தா நீங்கள் சர்டிஃபிகேட் ஒரு நாள் வரல, ஜூன் 6 முடிதான் நமக்கு டைமு. நீங்கள் அப்லோட் பண்ணி அப்ளிகேஷன் எல்லா ப்ராசஸ் எல்லாம் முடியிருக்கு, ஜூன் 6 முடிதான் டைமு. அப்போது ஃபஸ்ட் கிராஜுவேஷன் வராதனால நீங்கள் அப்ளை பண்ணாமல் விட்டிங்கன்னா அதுவும் போயிடும், அதாவது உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாமல் போயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட் கிராஜுவேஷன் வந்தாலும் வரலனாலும் நீங்கள் இது பண்ணி அப்ளிகேஷன் ப்ராசஸை முடிச்சிருங்க. ஆனால் எஸ் நோ இதில் என்ன கொடுக்கணும்? எஸ் கொடுத்தா சர்டிஃபிகேட் இல்லாமல் எஸ் கொடுத்தா சர்டிஃபிகேட் அப்லோடிங் டைமில் சர்டிஃபிகேட் மிஸ்ஸிங் அப்படிங்கிற மாதிரி வரும். ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா தப்பு தான், ஃப்ரீஸ் பண்ண முடியும். ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா தப்பு தான். வெரிஃபிகேஷன் டைமில் உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா certificate incomplete, first graduation certificate missing அப்படின்னு வரும். இதெல்லாம் தேவையா? ஸோ அதனால் எஸ் நோன்னு கொஞ்சம் கவனித்து கொடுங்க. இப்போ நோனு கொடுத்து நாம் அப்புறம் போய் காலேஜில் கொடுத்துக்க மாட்டேன், ஓகே கொடுத்துக்கலாம். ஆனால் காலேஜுக்காரன் என்ன சொல்லுவான்னு, நீங்கள் நோனு கொடுத்துருக்கீங்க, அதனால் அதுவும் ஒரு பிரச்சனை. அப்போ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க TFC சென்டரில் போய் விசாரிங்க. TFC சென்டரில் சார் இந்த மாதிரி நான் எஸ்ஆ நோவா கொடுத்து எஸ் கொடுக்க போகிறேன், நான் சர்டிஃபிகேட் ரெடி பண்ண தான் போகிறேன், 20 நாளுக்குள்ளே வந்துருன்னா நீ எஸ் கொடு, இல்லைனா நோ கொடுத்துட்டு போயிட்டே இரு, வேறு வழியே இல்லை. பட் ஆனால் வந்து எஸ் கொடுக்குற மாதிரி இருந்தால் உன் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணணும். அதுதான். SC SC ST post matric scholarship yes or no. Yes கொடுத்துட்டீங்கன்னா 2.5 லேக்ஸ்க்குள்ளே இருக்கணும் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்கு. எஸ் கொடுத்துட்டீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட் மேண்டேட்டரியாக தேவை. சர்டிஃபிகேட்டில் ஒரு வேளை நீ அப்லோட் பண்ணாமல் ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா, இன்கம் சர்டிஃபிகேட் பண்ணலனா இன்கம் சர்டிஃபிகேட் மிஸ்ஸிங்னு வரும், சர்டிஃபிகேட் இன்கம்ப்ளீட்னு வரும். நீ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் ஃபெயில் ஆகிடுவ, அதாவது ஸ்டேட்டஸ் வந்து ஃபெயில் ஆகிடும், பார்த்துக்கோ, இன்கம்ப்ளீட் வந்துடும். யாருக்கு தேவை? எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு. வேறு யாருக்குமே இன்கம் சர்டிஃபிகேட் தேவையில்லை. ஓகேவா? இப்போ புரியுதா என்ன டவுட் வருதுன்னு? Income certificate needed for SC SST. EMIS number, roll number, register number. Permanent register நம்பருங்கிறது உங்கள் 12th mark ஷீட்டில் இருக்க ரெஜிஸ்டர் நம்பர். ரோல் நம்பர் அப்படிங்கிறது உங்கள் 12th mark ஷீட்டில் மேலே இருக்க ரோல் நம்பர். எமிஸ் நம்பர் அப்படிங்கிறது உங்கள் 12th mark ஷீட்டுக்கு எமிஸ் நம்பர். 10th இருக்கிறத அடிச்சிட்டேன், 12th இருக்க அடிச்சிட்டேன், என்னால் மாற்ற முடியல, பேமெண்ட் பண்ணிட்டேன். ஒரு வேளை நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா TFC போங்க, அவங்க ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. பேமெண்ட் பண்ணிட்டேங்க சார், என்னால் மாற்ற முடியல, இல்லைனா நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டைம் வாங்க, அப்போ மாற்றிக்கலாம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அதனால் எதாக இருந்தாலுமே TFC centre போய் கேளுங்க, பயப்பட வேண்டாம். உங்களுடைய எந்த ஒரு பதிலுக்குமே அவங்க பதில் சொல்லுவாங்க. நீங்கள் ஒருவேளை தப்பு ஆயிடுச்சு, நான் வேறு அப்ளிகேஷன் போட்டுக்கிட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது தவறான விஷயம். எவ்வளோ தவறு இருந்தாலும் நீங்கள் TFC சென்டரில் போய் கேட்டிங்கன்னா பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது இல்லையா, அதனால் ஓப்பன் பண்ணி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் நீங்கள் வந்து நீங்கள் அப்படியே பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து ஜூன் 6க்கு மேலே நடக்கும். அப்போ என்ன ஆகும்னா அப்போ நம்ம வந்து TFCயில் போய் கேட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அதுக்கு டேட் கொடுப்பாங்க கரெக்ஷன்ஸ்க்கு, அதனால் பிரச்சனையே கிடையாது. ஓகேவா? அடுத்தது ஸ்கூல் இன்ஃபர்மேஷன்ஸ். அந்த இடத்துல 6லேருந்து 12வது வரைக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதா மண்டலத்தை தப்பு பண்ணுறீங்க. மண்டலம் எந்த மண்டலம் கரெக்டாக கொடுங்க, மாற்றி மாற்றி கொடுத்து பாருங்கள். அப்போ தான் உங்கள் ஸ்கூல் காட்டும், ஸ்கூல் கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் போயிடலாம், சேவ் அண்ட் கண்டினியூ. சரி, இப்போ சர்டிஃபிகேட் ப்ராசஸில் என்னென்ன தப்பு பண்ணுறீங்கன்னு பார்த்தரலாம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக டிஜிட்டல் ஃபார்மில் தான் இருக்கணும். அடுத்து இன்கம் சர்டிஃபிகேட் யாருக்கு தேவை? SC SC ST தேவை. உனக்கு ஸ்காலர்ஷிப் தேவைன்னா தேவை. 10th mark sheet தேவை. அடுத்து 12th mark sheet தேவை. இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி அந்த கேபியில் வச்சுக்கணும். அப்புறம் டிசி ஆப்ஷன் தான். ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் தேவை, if applicable. உனக்கு தேவைன்னா அப்லோட் பண்ணணும். இதை பொறுத்து, இதை தவிர்த்து வேறு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்கு இன்கம் சர்டிஃபிகேட், அவ்வளோதான். ஸோ இதுதான் மேண்டிட்டரியான சர்டிஃபிகேட் கேட்பாங்க, தவிர வேறு எதுவும் கிடையாது. நீ ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரி வரனா அதில் எக்ஸ் சர்வீஸ் மேனா ஐடி ப்ரூஃபு, நீ டிஃப்ரென்ஷியல் டிசேபிள்னா என்ன மாதிரி டிஃப்ரென்ஷியல் டிசேபிள்ங்கிறதுக்கு ஒரு ப்ரூஃபு, டாக்டர் சர்டிஃபிகேட்டு. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு அனெக்சரி இருக்குது, அதை நீ ஃபில் பண்ணணும். ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வரையா, அதுக்கு என்ன நீ ஃபில் பண்ணி உன்னுடைய ஸ்போர்ட்ஸ் கோட்டோட சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும். இந்த மாதிரி இருக்குங்க. ஜென்ரலாக வரவங்களுக்கு இதுதான். ஸோ இதுதான் நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறீங்க. பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, உள்ள மிஸ்டேக் பண்ணிட்டே பார்க்க முடியல, என்னால் மாற்ற முடியல அப்படின்னா ஒரு பயம் இல்லை, TFC சென்டருக்கு போயிடுங்க. TFCன்னா TNEA facilitation centre. அந்த TF centre அட்ரஸுமே மறந்துடாதீங்க. அட்ரஸ் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு, ஒருவேளை நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மாற்றணும்னு சொல்லிட்டு வேறு அப்ளிகேஷன் போடலாமான்னு கேட்டால் போடாதீங்க. டபுள் என்ட்ரி போட்டிங்கன்னா ரேங்க் லிஸ்ட்டில் ப்ராப்ளம் ஆகிடும். அப்போ கூப்பிட்டு அப்போ ஒரு பஞ்சாயத்து பண்ணி ஒன்று ரிஜெக்ட் பண்ணணும். அதெல்லாம் தேவையா? இப்போவே நீங்கள் பிரச்சனையை முடிச்சிருங்க. நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு நிறைய டைம் இருக்குது. அதனால் கரெக்ஷன்ஸும் ஈஸியாக பண்ணிக்கலாம். நீங்கள் பெரும்பாலும் அப்ளிகேஷன் ப்ராசஸை இப்போ நீங்கள் பண்ணிங்கனாலும் பொறுமையாக பண்ணிக்கலாம். உங்களுக்கு இனி 20 நாள் டைம் இருக்குது. ஓகே, ஸோ அதனால் பொறுமையாக பண்ண வேண்டும். என்னென்ன தவறுகள் நீங்கள் பண்ணுறீங்களோ அங்கே சுட்டி காட்டிட்டேன். HSC mark obtained, அதே மாதிரி HSCயில் total mark, overall total அந்த மார்க் எவ்வளோ ஒப்டைண்டுன்னு கேட்கும். அது சில பேருக்கு கேட்கறது இல்லையா, அது பரவாயில்ல. எமிஸ் நம்பர் அடிக்கிறனாலையோ நீங்கள் மார்க் ஷீட் அப்லோட் பண்ணுறனாலையோ அதிலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி அகாடமி வைஸ் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்லலாம் எவ்வளோன்னு கேட்குது 12th, அது ஒரு சிலருக்கு கேட்கல, அதனாலையும் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் அடிக்கிறத கரெக்டாக அடி. நேட்டிவிட்டி இருந்தால் நேட்டிவிட்டி அடி. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பரை கரெக்டாக அடி. கம்யூனிட்டி என்ன கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லேயே இருக்கும், என்ன கம்யூனிட்டி அதை அடி. எல்லாமே பர்சனல் இன்ஃபர்மேஷன் கரெக்டாக அடி, அகாடமிக் இன்ஃபர்மேஷன் கரெக்டாக அடி, ஸ்கூல் இன்ஃபர்மேஷன் கரெக்டாக அடி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் தான் பெரும்பாலும் தப்பு பண்ணுறீங்க. அதை நான் எல்லாமே இப்போ சுட்டி காட்டிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்கூல் இன்ஃபர்மேஷன், அகாடமிக் இன்ஃபர்மேஷன், ஸ்காலர்ஷிப்பில் கரெக்டாக கொடு. இது எல்லாமே கரெக்டாக கொடுத்து ப்ரிவ்யூ பாரு. 4 வாட்டி 5 வாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ வந்து உன்னுடைய பேமெண்ட் பண்ணு. பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா இது முடிச்சு. அப்புறம் டாக்குமெண்ட் அப்லோடுன்னு ஒன்று இருக்குது. அதை நீ பண்ணி ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா சுத்தமாக எதுவும் பண்ண முடியாது. அதை ஃப்ரீஸ் பண்ணி இப்போ நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் TFCக்கு உடனே போயிடுங்க. TFCக்கு உடனே போனால் அன்ஃப்ரீஸ் பண்ணி விட்ருவாங்க, நம்ம பண்ணிக்கலாம். அதுவும் இப்போ பண்ணுவாங்கன்னு தெரியல, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டைம் பண்ணி கொடுப்பாங்க. ஓகே, ஸோ அதனால் இன்கம்ப்ளீட் வந்துருச்சு, status incomplete certificate verification. Certificate verification எப்போ நடக்கும்னா ஜூன் 6க்கு மேலே தான் நடக்கும். ஜூன் 9லேருந்து ஜூன் 20க்குள்ளே நடக்கும். இதில் என்ன ஆகும்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் ஏதாவது தப்பு இருந்தால் இன்கம்ப்ளீட்டுன்னு வரும், ஸ்டேட்டஸ் இன்கம்ப்ளீட்டுன்னு வரும். சரிங்களா? அதே மாதிரி அப்லோடு ஸ்டேட்டஸ் டிக்கு வரும். நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணிக்கலாம், டிக்கு வரும். அதை வச்சு நீங்கள் உறுதி பண்ணிடக்கூடாது. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட்டட்னு வரணும். அப்போ தான் கம்ப்ளீட்டட் இவ்வளோ பச்சை கலர் டிக்கு வரணும். இல்லைன்னா இன்கம்ப்ளீட்னா என்ன இன்கம்ப்ளீட்டுன்னு காட்டும். ஸோ நீங்கள் அங்கே போய் TFCயில் கேட்கணும். அதனால் பயப்படணும்னு அவசியம் இல்லை. கரெக்ஷன்ஸ் பண்ணிக்கலாம். அவங்களா ஒரு நாள் ஓப்பன் பண்ணி விடுவாங்க. இல்லை நீங்கள் சந்தேகம் இருந்தால் TFC சென்டரை போய் கேட்கலாம். ஸோ அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷனை பெரும்பாலும் இதுதான் தப்பு பண்ணுறீங்க. ஏன் தப்பு பண்ணுறீங்கன்னு தெரில. பொறுமையாக பண்ணுங்கள். உங்களுடைய ஆவணங்கள் என்னங்கிறது நான் சொல்லிட்டேன். ஸோ அது மட்டும் போதுமானது. ஸோ ஃபஸ்ட் கிராஜுவேஷன் இருக்கிறவங்க மட்டும் அது பண்ணு. இன்கம் சர்டிஃபிகேட் SC SC எஸ்டிக்கு மட்டும்தான் தேவை. மீதி எல்லாருக்கும் எல்லாமே மேண்டிட்டரி. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போவும் சொல்கிறேன், நிறைய தவறுகள் பண்ணுறீங்க, அது கரெக்டாக பண்ணிக்கோங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளுடைய இது வச்சுருக்கேன், எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. Thank you.